வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். கேரள உள்ளாட்சித் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றிக்கு வாக்களித்த அம்மாநில மக்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி நன்றி தெரிவித்துள்ளார். நக்சல் தீவிரவாதம் வரும் மார்ச் மாதத்திற்குள் முடிவுக்கு கொண்டுவரப்படும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். உலக புகழ்பெற்ற கால்பந்தாட்ட வீரர் லயோனல் மெஸ்ஸியின் கொல்கத்தா வருகையின் போது பாதுகாப்பு ஏற்பாடுகளை கண்காணிக்க மேற்குவங்க அரசு தவறிவிட்டதாக பிஜேபி குற்றஞ்சாட்டியுள்ளது. I S தீவிரவாத அமைப்புடன் தொடர்புடைய வழக்கு ஒன்றில் அமலாக்க இயக்குநரக அதிகாரிகள் இன்று நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனை மேற்கொண்டனர். உலகக்கோப்பை ஸ்குவாஷ் அரையிறுதியில் இந்தியா எகிப்து அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் சென்னையில் தற்போது நடைபெற்று வருகிறது. இனி விரிவான செய்திகள். கேரள உள்ளாட்சித் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றிக்கு வாக்களித்த அம்மாநில மக்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி நன்றி தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், திருவனந்தபுரம் மாநகராட்சியில் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிக இடங்களை வென்றிருப்பது அம்மாநில அரசியலில் முக்கிய தருணமாக தாம் கருதுவதாக கூறியுள்ளார். திருவனந்தபுரத்தின் வளர்ச்சிக்காகவும் மக்களுக்கு கூடுதல் வசதிகள் கிடைத்திடவும் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பாடுபடும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றிக்கு வழிவகுத்த தொண்டர்களுக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது நன்றியை தெரிவித்துள்ளார். கேரள உள்ளாட்சித் தேர்தலில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி திருவனந்தபுரம் மாநகராட்சியில் அதிக இடங்களை கைப்பற்றியுள்ளது. திருவனந்தபுரம் மாநகராட்சிக்கான தேர்தலில் மொத்தமுள்ள நூற்று ஒரு கவுன்சில்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஐம்பது இடங்களை வென்றுள்ளது. மாநிலத்தில் ஆளும் சிபிஎம் தலைமையிலான இடதுசாரி ஜனநாயக கூட்டணி கடந்த தேர்தலை விட குறைவான இடங்களையே வென்றுள்ளது. இம்மாநிலத்தில் முன்னூற்று அறுபத்தி ஏழு கிராம பஞ்சாயத்துகளை காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக முன்னணி வென்றுள்ளது. அடுத்ததாக இடதுசாரி ஜனநாயக முன்னணி இருநூற்று முப்பத்து நான்கு கிராம பஞ்சாயத்துகளை கைப்பற்றியுள்ளது. பாலக்காடு நகராட்சியில் உள்ள ஐம்பத்து மூன்று இடங்களில் இருபத்தைந்து இடங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி வென்றுள்ளது. பதினான்கு மாவட்ட பஞ்சாயத்துகளில் ஏழில் ஐக்கிய ஜனநாயக முன்னணியும் ஆறில் இடதுசாரி ஜனநாயக முன்னணியும் வெற்றி பெற்றுள்ளன. மேலும் பல இடங்களுக்கான முடிவுகள் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டு வருகின்றன. நக்சல் தீவிரவாதம் வரும் மார்ச் மாதத்திற்குள் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் ஜகதல்பூர் நகரில் பஸ்தார் ஒலிம்பிக் நிறைவு விழாவில் உரையாற்றிய அவர், ஏராளமான நக்சலைட்டுகள் தீவிரவாதத்தை கைவிட்டு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். எஞ்சியுள்ளவர்களும் ஆயுதங்களை கைவிட்டு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். தீவிரவாதத்தை கைவிட்டு சரணடைவோருக்கு போதிய உதவிகள் செய்யப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். பழங்குடியின மக்கள் அதிகம் வசிக்கும் பஸ்தார் பகுதியில் மேம்பாட்டுக்கான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். அடுத்த ஐந்தாண்டுகளில் இப்பகுதிக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அனைத்தும் செய்து தரப்படும் என்றும் அவர் கூறினார். வீட்டு வசதி, மின்சாரம், குடிநீர், கல்வி, சுகாதாரம் போன்ற வசதிகள் சத்தீஸ்கரில் ஏழு மாவட்டங்களுக்கு செய்து தரப்படுவதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்தார்.
I S தீவிரவாத அமைப்புடன் தொடர்புடைய சாகிப் நச்சான் வழக்கு தொடர்பான விசாரணையில் அமலாக்க இயக்குநரக அதிகாரிகள் இன்று நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் உள்ள நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனை மேற்கொண்டனர். மும்பை, தில்லி, கொல்கத்தா, பிரயாக்ராஜ், டாமன், ரத்னகிரி உள்ளிட்ட பகுதிகளில் இந்த சோதனை நடத்தப்பட்டது. ஒன்பது கோடியே எழுபது லட்சம் ரூபாய்க்கும் மேற்பட்ட பணம், தங்க நகைகள் மற்றும் தங்க கட்டிகள் இந்த சோதனையின் போது கைப்பற்றப்பட்டன. சட்டவிரோத பண பரிவர்த்தனைக்காக பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் இருபத்தைந்து வங்கிக் கணக்குகள் தொடர்பான ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டன. மேலும் தீவிரவாத நடவடிக்கைகளோடு தொடர்புடைய ஆவணங்களும் மின்னணு கருவிகளும் கைப்பற்றப்பட்டதாக அமலாக்க இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. மேற்குவங்க மாநிலத்தில் நடைபெற்ற வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளின் அடிப்படையில் ஐம்பத்தெட்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வரைவு வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை அம்மாநிலத்தில் தொன்னூற்று இரண்டு புள்ளி நான்கு ஒன்று சதவீத வாக்காளர் கணக்கீட்டு படிவங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீத வாக்காளர்களின் விவரங்கள் இதுவரை சேகரிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
அர்ஜென்டினாவைச் சேர்ந்த உலக புகழ்பெற்ற கால்பந்தாட்ட வீரர் லயோனல் மெஸ்ஸி இன்று கொல்கத்தாவில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். சால்ட்லேக் அரங்கில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மெஸ்ஸியை காண்பதற்கு ஏராளமான கால்பந்தாட்ட ரசிகர்கள் அலைமோதியதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனை கட்டுப்படுத்தும் நோக்கில் பாதுகாவலர்கள் மெஸ்ஸியை நிகழ்ச்சி தொடங்கிய இருபத்தி இரண்டு நிமிடங்களிலேயே பாதுகாப்பாக அழைத்துச் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதனால் அவரை காண முடியாத ரசிகர்கள் கடும் அதிருப்திக்கு உள்ளாகி அங்குள்ள பொருட்களை சேதப்படுத்தினர். கூட்டத்தை சமாளிப்பதற்கு போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லை என பார்வையாளர்கள் குற்றஞ்சாட்டினர். இந்நிலையில் மேற்குவங்க காவல்துறையினர் மெஸ்ஸி கலந்து கொண்ட நிகழ்ச்சியின் அமைப்பாளர் சதுருது துத்தாவை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். தற்போது நிலைமை கட்டுக்குள் இருப்பதாகவும் தெரிவித்தனர். இதனிடையே மேற்குவங்க முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி மெஸ்ஸியின் நிகழ்ச்சி ஏற்பாட்டுக் குழுவினர் முறையாக பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்ளவில்லை என்றும் இதனால் ஏற்பட்ட அசௌகரியத்திற்கு தாம் வருத்தம் தெரிவிப்பதாகவும் கூறியுள்ளார்.
மெஸ்ஸியின் வருகையின் போது கொல்கத்தா நகரில் மேற்கொள்ளப்பட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகளை மாநில அரசு கண்காணிக்க தவறிவிட்டதாக பிஜேபி செய்தி தொடர்பாளர் திரு சுதான்ஷு திரிவேதி குற்றம் சாட்டியுள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மேற்குவங்க மாநிலத்தில் முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி தலைமையிலான அரசின் நிர்வாக திறமையின்மையை இது காட்டுவதாக கூறினார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் இல்லாத மாநிலங்களான கர்நாடகா, தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் இதுபோன்ற பாதுகாப்பு குறைபாடுகள் அவ்வப்போது நிகழ்வதாக அவர் தெரிவித்தார். சட்டம் ஒழுங்கு நிலைமையை பாதுகாப்பதில் அக்கறை செலுத்தாமல் ஆட்சி அதிகாரத்திற்கு மட்டுமே முக்கியத்துவம் அளித்து செயல்பட்டு வருவதால் தான் இதுபோன்ற நிகழ்வுகள் ஏற்படுவதாக அவர் கூறினார். திருவனந்தபுரம் மாநகராட்சியில் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிக இடங்களை வென்றுள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் திரு சுதான்சு திரிவேதி கூறினார். பாரம்பரிய மருத்துவ முறைகளில் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தும் முன்னோடி நாடாக இந்தியா உருவெடுத்து வருவதாக ஆயுஷ் அமைச்சகத்தின் செயலர் திரு ராஜேஷ் கோச்சா தெரிவித்துள்ளார். உலக சுகாதார அமைப்பின் உச்சிமாநாடு குறித்து செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர், இந்தியாவின் பாரம்பரிய மருத்துவ முறைகளை இணைப்பது குறித்து உலக சுகாதார அமைப்பு, சர்வதேச தொலைத்தொடர்பு யூனியன் மற்றும் உலக அறிவுசார் சொத்துரிமை அமைப்பு ஆகியவை கொண்ட செயற்குழு அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். உற்பத்தித் துறையில் சிறப்பாக செயல்பட்டு வரும் மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கு நபார்டு வங்கி மூலம் திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்படவுள்ளதாக அதன் மூத்த பொது மேலாளர் திரு ஆனந்த் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் தூத்துக்குடியில் நபார்டு வங்கி உதவியோடு பயிற்சி பெறுவோரின் உற்பத்திப் பொருட்களை சந்தைப்படுத்துவதற்காக ஸ்டாலின் எம் மால் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்டால் இன் மால் கான்செப்ட்ல start up companies, self help group அவங்களுடைய பொருட்கள் ஒரு மூணு மாசம் அளவுக்கு இங்க காட்சிப்படுத்தப்படுங்க. நாலு ஸ்டால் இங்க இதனுடைய வளாகத்துல அமைச்சிருக்கிறோம். இது வந்து என்னன்னா நம்மளுடைய கைவினை கலைஞர்கள், நம்மளுடைய start up companies, farmer producer companies இவங்களுடைய ப்ராடக்ட்ஸை மார்க்கெட் பண்ணி கொடுக்கணுங்கிற ஒரு நபார்டோட இனிஷியேட்டிவ்ஸ் தான் இந்த ஸ்டால் இன் மால் என்ற நிகழ்ச்சி தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். மூணு மாசத்துக்கு பதினைந்து ஸ்டால்ஸ் அவருடைய பொருட்களை இங்கே ஒரு பதினைந்து நாள் வீதமாக ரொட்டேஷன் பேசிஸ்ல அவங்க பண்ணி மார்க்கெட் பண்ணுவாங்க. இங்கே காட்சிப்படுத்துகின்ற பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் நல்லா மார்க்கெட்டிங் ஆகும்னு நம்புறோம்.
உலகக்கோப்பை ஸ்குவாஷ் அரையிறுதியில் இந்தியா எகிப்து அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. சென்னையில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் முதல் ஆட்டத்தில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் ஏழு ஒன்று, ஏழு மூன்று, ஏழு ஆறு என்ற செட் கணக்கில் இப்ராஹிம் எல்கபானியை வென்றார். ஒடிஷா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஈஷா ராணி பௌரா, உன்னத்தி ஹூடா ஆகியோருக்கு இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். மகளிர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் ஈஷா ராணி பருவா பதினெட்டு இருபத்தொன்று, இருபத்தொன்று ஏழு, இருபத்தொன்று ஏழு என்ற செட் கணக்கில் தன்யா ஹேமந்தை வென்றார். மற்றொரு ஆட்டத்தில் உன்னத்தி ஹூடா பதினெட்டு இருபத்தொன்று, இருபத்தொன்று பதினாறு, இருபத்தொன்று பதினாறு என்ற செட் கணக்கில் தஸ்னிமிரை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கேரள உள்ளாட்சித் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றிக்கு வாக்களித்த அம்மாநில மக்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி நன்றி தெரிவித்துள்ளார். நக்சல் தீவிரவாதம் வரும் மார்ச் மாதத்திற்குள் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். உலக புகழ்பெற்ற கால்பந்தாட்ட வீரர் லயோனல் மெஸ்ஸியின் கொல்கத்தா வருகையின் போது பாதுகாப்பு ஏற்பாடுகளை கண்காணிக்க மேற்குவங்க அரசு தவறிவிட்டதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. I S தீவிரவாத அமைப்புடன் தொடர்புடைய வழக்கு ஒன்றில் அமலாக்க இயக்குநரக அதிகாரிகள் இன்று நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனை மேற்கொண்டனர். உலகக்கோப்பை ஸ்குவாஷ் அரையிறுதியில் இந்தியா எகிப்து அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் சென்னையில் தற்போது நடைபெற்று வருகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.